ஐயோ, நான் வேற ஆளை அடிச்சு போட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கானோ பாவம், போய் பாப்போம்.
அந்த சிரிக்கி மாமா உன்னை அடிச்சதுல உனக்கு வலிக்குதா காமிக்ஸ் மாமா? மாமா.
அப்படிதான் டார்லிங். தேய், அவ கூட இனிமே நான் சேரவே மாட்டேன்.
டேய், என்னடா இங்க நடக்குது? இதை என்னால பார்க்கவே முடியலடா. டேய் காமிக்ஸ் குண்டா, இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு. அதுக்கு முன்னாடி இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன். ஏய், பிச்சுக்க.
ஐயோ, எங்க இருக்க நானு?
போடி. டேய் காமிக்ஸ் குண்டா, எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன வச்சுக்கிட்டு அவ கூட கொஞ்சிக்கிட்டு இருப்ப. இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயையோ, யாழ் வந்துட்டாளா? வா டார்லிங் போவோம். எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குது. அப்படியே இந்த கொம்பை மறைக்கிறதுக்கு ஏதாவது குடு டார்லிங்.
ஐயோ, ரொம்ப வலிக்குதா டார்லிங்? தெரியாம அடிச்சுட்டேன்.
ஐயையோ, தெரியாம அடிச்சுட்டாளா?
சரி, இந்தா இந்த தொப்பிய போட்டு மறைச்சுக்க. இந்தா, ஓகே, சூப்பரா இருக்கு டார்லிங்.
சூப்பர் டார்லிங்,
வா போவோம்.
ஒரு லைக்கை போட்டுருங்க.